காற்று இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, கல்வி இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை. இந்த விருது விழாவை பார்க்கக்கூடிய மாணவ மணிகள், உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். படிப்புதான் உங்களை உயர்த்தும், இந்த மேடையில் கொண்டு வந்து ஒரு நாள் நிறுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் J R K matriculation higher secondary school காட்டாங்குளத்தூரில் தான் படித்தேன், செங்கல்பட்டு மாவட்டம். எனக்கு இந்த கல்வியை கொடுத்த என் ஸ்கூலுக்கும் என் டீச்சருக்கும் மிக்க நன்றி. அஹ் எங்களை மாதிரி வளர்கின்ற சமுதாயத்துக்கு ஊக்குவிக்கும் விதமாக பரிசு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி சார். ப்ளஸ் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த Gopi sir, Thiyagu sir and Srikanth சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் மற்ற உறுப்பினருக்கும் மிக்க நன்றி. நான் சாரோட டைஹார்ட் ஃபேன். அவருக்காக ஒரு சின்ன பாட்டு. சொல்லி சொல்லி சரித்திரத்தில் பேர் பிடிப்பா, நெஞ்சில் அள்ளி காத்தில் நம்ம தேன் தமிழ் தெளிப்பா, இன்னும் உலகம் ஏழ சங்க தமிழை பாட பச்சை தமிழ் உச்சி புகழ் ஏறு சிறு வாராயோ வாராய் நீ அன்பா வந்தா ஒலி கொடுப்போம், வாராயோ வாராய் நீ வம்பா வந்தா சுளுக்கெடுப்போம், தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும், காத்தோடு கலந்தாடும் அதுதான் உன் அடையாளம், அச்சங்கள் உன்னை கண்டு அச்சப்பட உச்சத்தை தொட வேண்டும் முன்னேறு நீ, பத்தோடு பதினொன்று நீ இல்லையே, பேர் சொல்லும் ஓர் பிள்ளை நீதானே நீ, இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும் அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா, நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல், ஏ தோழா முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும், தோழா முன்னால் வாடா, உன்னால் முடியும், தல தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பின் தலைவா, வெற்றி நமக்கே, அழகிய தமிழ் மகன் நீதானே. Thank you.
நன்றி, நன்றி சிவானி.
எங்கள் அன்பு தளபதிக்காக ஒரு கவிதை என்னுடைய அஹ், தோழி முத்துலட்சுமி அவர்கள் எழுதி அனுப்பியிருக்காங்க. வெற்றிக்கே வெற்றி கவிதை, பெயரிலேயே வெற்றியை கொண்டவர், வசீகரனாய் மின்சார கண்ணனாய் மனங்களை கவர்ந்தவர், சந்திரசேகர் சோபாவிற்கு விருதாக கிடைத்தவர், பத்து வயதில் வெற்றி பட குழந்தையாக பதினெட்டு வயதிலேயே நாளைய தீர்ப்பு வழங்கியவர், அழகிய தமிழ் மகனாய் திரையில் தோன்றியவர், அழிவில்லா புகழுடன் ஐம்பது விருதுகள் பெற்றவர், நடிப்பு, நடனம், பாடகர், தன்னார்வலர் என பன்முகத் திறமை உடையவர், சிவகாசி பட்டாக திருப்பாச்சி அரிவாளாக தீமைகளை வேட்டையாடியவர், வேலாயுதமாக பொது சேவைகள் புரிந்தவர், வெள்ளித்திரையில் மட்டுமல்ல வெள்ள நிவாரணத்திலும் தண்ணி காற்றாக ஜொலித்தவர், உதவும் கரங்களாய் கல்வி, மருத்துவம், போக்குவரத்து என பல துறை கண்டவர். விஜய் என்றாலே வெற்றிதான். தளபதி மக்களின் பாதுகாவலனாக மக்களுக்காக தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கியவர். தமிழகம் மட்டுமல்ல தரணி முழுவதும் வெற்றி வாகை சூடிய எங்கள் அண்ணா, எங்கள் இளைய தளபதி தலைவருக்கு வாழ்த்துகிறோம். நன்றி.
நன்றி. அவரை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் கார்த்திக். அடுத்து ஒவ்வொருவர்.